இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் இண்டூர் லால் பார்க் பேலஸ் அப்படிங்கிற அற்புதமான இடத்திலிருந்து, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்திலிருந்து இந்த இடத்தை பற்றி பேசுவதுங்க போன வீடியோவிலேயே வந்து இந்தூரோட அரண்மனைகளை பற்றி பேசியிருந்தோம். இந்தூர் என்பது ஒரு பழமை கலாச்சாரம் வாய்ந்த ஒரு அற்புதமான இடம். இதில் வந்து உங்களுக்கு நாம் பேசுவதும் இந்த இடத்திலிருந்து நாம் வந்து தொடர்ந்து சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பேசி கொண்டிருந்தோம். அந்த பலன் தொடர்ந்து பார்ப்பதில் இந்த விருச்சக ராசியை பற்றி பார்க்கலாம். இந்த இந்தூர்லேருந்து விருச்சக ராசி பலன்கள் உஜ்ஜயினி யாத்திரையில் இருக்கின்றோம். இந்த யாத்திரையிலிருந்து உங்களுக்கு விருச்சக ராசி பலன்கள் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தார்கள். அந்த வகையில் விருச்சக ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் நண்பர்களே. நண்பர்களே, இதுவரையிலும் 4ஆம் இடத்திலிருந்து கொண்டு உங்களுக்கு சில சிரமங்களையும் சில சங்கடங்களையும் கொடுத்து கொடுத்த சனி பகவான் 5ஆம் இடப்படும் பஞ்சமஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். அங்கிருந்து 7, 11, 2 அப்படிங்கிற 3 பார்வைகளை பார்க்கின்றார் சனி பகவான். இந்த மார்ச் 29ஆம் தேதி பயிற்சியாகும். அதாவது திருக்கணிதப்படி, அதாவது நண்பர்களே திருக்கணிதப்படி பயிற்சியாகிறது. 5ஆம் இடத்துக்கு வருகின்றது. இருக்கிற இடம் 5, பார்க்கும் பார்வை வந்து பார்த்தீர்கள் என்றால் 7, 11, 2. 7ஆம் இடம் என்று பார்க்கும்போது மனைவி ஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படிங்கிற விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்வது என்பது நல்லது. மனைவி ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்கிறான்னா கருத்து வேறுபாடுகள், அதாவது வந்து நட்பின் முறைகள், மற்றபடி வந்து பார்த்தீர்கள் என்றால் பார்ட்னர்ஷிப் போன்ற விஷயங்களை விட்டு கொடுத்து ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது நண்பர்களே. அதோடு 11ஆம் இடம் என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். பார்க்கும் இடத்தை கொஞ்சம் கெடுக்கும். இதுவரையிலும் லாபங்கள் நிறைய நல்ல லெவலில் வந்துட்டு இருந்த லாபங்கள் சிறு சிறு குறைபாடுகள் வந்தாலும் அதை நிவர்த்தி செய்வதற்கு நீங்கள் ஆன்மீக காரியங்கள், அதாவது வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி குலதெய்வத்துக்கோ இல்லை வந்து உஜ்ஜயினி யாத்திரைகள் போன்ற அற்புதமான ஆன்மீக யாத்திரை போன்ற இடங்களுக்கு சென்று வந்தீர்கள்னா அந்த விரயங்கள், சனி பகவானுக்கு செய்யக்கூடிய விரயங்கள் சுப விரயமாக ஆன்மீக விரயமாக போய்விட்டால் என்றால் அந்த பெரிய விதத்தில் பாதிப்பாகுது. 2ஆம் இடமும் குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார் குரு பகவான். 2 7ங்கிறது குடும்பம் அப்படிங்கிற மாதிரி சதசப்தம ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருந்தாலும் எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது 4லேருந்து விடுதலை ஆகுது நண்பர்களே. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எந்த விதமான கவலையும் படாதீங்க. 5ஆம் இடம் என்னும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பஞ்சம ஸ்தானத்தை பார்க்கறதுனால குலதெய்வத்தை கோயில்கள் எதுவும் வந்து எடுத்து கட்டுற மாதிரி இருந்தால் எடுத்து கட்டுங்க. குலதெய்வத்துக்கு எதுவும் நல்ல விஷயங்கள் செய்யுங்க. மற்றபடி நீங்கள் செய்த தொழில்கள், வழக்கு, வம்பு, இந்த மாதிரி விஷயங்கள், திருமணத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் பார்க்கும்போது நான் 6 மாத காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி முன்ன பின்ன போயிட்டு வரும்போது குருவோட பார்வை உங்களுக்கு ரொம்ப அற்புதமான இடத்துல இருக்கின்றது. சுக்கிரனுடைய பார்வைகள் இருக்கின்றது. சனி விலகிறது உங்களுக்கு ஒரு 6 மாத காலம் பெரிய ஜம்ப், பெரிய அதிர்ஷ்ட மலை, பெரிய யோக மலை, பெரிய அற்புதம் அப்படி தான் நடக்கணும். அதே விருச்சிகராசி நண்பர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஓட்டம் ஓட்டம் ஓட்டம்னு ஓடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். கவலைப்படாமல் சந்தோஷமா இருங்க. மற்றபடி வந்து இந்த சிவனை வழிபடுறதுங்கிறது எல்லா விஷயங்களுக்கும் ரொம்ப அற்புதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களுக்குரிய ஜோதிலிங்கம் பார்த்தீங்கன்னா அவுண்டா நாகநாத், அவுண்டா நாகநாத்துக்கு ஒரு வாட்டினாச்சும் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைனாக்கா குஜராத்தில் இருக்கிற நாகநாத சுவாமிகள் அப்படிங்கிற நாகநாதருடைய ஜோதிர்லிங்கம். ரெண்டு எது வசதியோ அந்த ஜோதிர்லிங்கத்தை போயிட்டு வாங்க. எல்லாத்தையும் இந்த ஆண்டு 12 ஜோதிர்லிங்கத்துக்கு என்னால் போக முடியாது சார் அப்படின்னு சொல்கிற நண்பர்கள் என்ன செய்கின்றீர்கள் என்றால், அதாவது 12 ஜோதிர்லிங்கங்களில் சனி பகவானுடைய குரு யார் என்று கேட்டீர்கள் என்றால் பைரவர். அந்த பைரவர் எல்லா இடத்திலும் பைரவராக இருக்கின்றார். ஆனால் பைரவரே சிவனாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் உஜ்ஜயினி மகாகாளீஸ்வரர். அந்த உஜ்ஜயினி மகாகாளீஸ்வரரில் சிவனே பைரவராக இருக்கின்றார். அந்த அற்புதமான இடத்தில் வந்து நீங்கள் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் மிக பிரம்மாண்டமான வெற்றியும் மகிழ்ச்சியும் ஆர்ப்பமும் இந்த 2.5 ஆண்டு காலங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாத்தையும் பெற்று வெற்றிகள், அதாவது வழக்கில் வெற்றி, குடும்பத்தில் வெற்றி, மற்றபடி தொழில் ஸ்தானத்தில் வெற்றி, திருமணமாகாதவர்கள் திருமணமாகக்கூடிய விஷயங்கள், குழந்தை பேர், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்கிறது. பூர்வ ஜென்ம ஸ்தானத்தில் சனி இருப்பது என்பது பூர்வ புண்ணியத்துக்கான எல்லா காரியங்களும் சரி செய்து என்றால் வெற்றி மேல் வெற்றி குவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு சனி பெயர்ச்சியாக, ஒரு யோக சனி பெயர்ச்சியாக நாளிலேருந்து விடுதலையாக சந்தோஷமாக இருங்க, ஆனந்தமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. நான் சொன்ன உஜ்ஜயினி யாத்திரை ஒரு தடவையாவது செய்யுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு இந்த 2.5 ஆண்டு காலம் பொற்காலம் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள் நண்பர்களே. விருச்சிகராசி நண்பர்கள் வெற்றி மேல் வெற்றி குவிக்க உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன். வாழ்த்துக்கள். வாலிய நலம், வாலிய பல்லாண்டு.